நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Arasu Tv.
அரசு பள்ளியில யார் படிக்கிறா? யார் படிக்கிறா? ஏழைகள், ஏழை மக்கள் படிக்கிறாங்க. அந்த குழந்தைகளுக்கு நீங்க கல்வி தர மறுக்கிறீங்க. நீங்க காரணம் என்ன? தமிழ்நாடு முழுக்க கல்வியில பள்ளிக்கூடத்துல முப்பதாயிரம் இடங்கள் நிரப்பப்படாமல் இருக்கு. தமிழகம் எங்கே சென்று கொண்டிருக்கிறது நீங்கள் பார்த்துக்கோங்க. கல்வியில் சிறந்த தமிழ்நாடு என்று மு க ஸ்டாலின் அவர்கள் நம்மை ஏமாற்றிக் கொண்டிருக்கிறார், ஏமாற்றிக் கொண்டிருக்கிறார். முப்பதாயிரம் ஆசிரியர்கள் இல்லைங்க, ஆசிரியர்கள் இல்ல. அதை விட கொடுமை என்ன தெரியுமா? அதை விட கொடுமை என்ன தெரியுமா? இருநூத்தி ஏழு பள்ளிக்கூடங்களை இந்த திராவிட மாடல் அரசு மூடி இருக்கிறது, மூடி இருக்கிறது. பள்ளிக்கூடங்களை விட டாஸ்மார்க் அதிகமாக அவர்கள் ஆரம்பித்து இருக்கிறார்கள் திமுக அரசாங்கம். டாஸ்மார்க் நினைச்சு பாருங்க, எவ்வளவு பெரிய கொடுமை இங்க நடந்து கொண்டிருக்கிறது தமிழ்நாட்டில். நாங்க ஆட்சிக்கு வந்தா முதல் கையெழுத்தை டாஸ்மாக்கை மூடுவோம் என்று சொன்னார்கள். கனிமொழி அக்கா சொன்னாங்க, இங்க தினம் தினம் விதவைகள் அதிகமாகி கொண்டிருக்கிறார்கள், தமிழகத்தில் விதவைகள் அதிகமாகி கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னாங்க. செஞ்சாங்களா அவங்க? ஒரு கடை, ஒரே ஒரு டாஸ்மாக் கடை மூடினாங்களா? இருநூத்தி ஏழு பள்ளிக்கூடங்களை மூடின ஸ்டாலின் அரசு ஒரே ஒரு டாஸ்மாக்கை மூடினார்களா? இல்லையே. அதை விட கொடுமை, மதுரையில மகளிருக்காக தண்ணி டாஸ்மார்க் ஓபன் பண்ணிட்டார் ஸ்டாலின் அவர்கள். தண்ணி டாஸ்மார்க். எங்க போய் கொண்டிருக்கிறது தமிழகம்? எங்க போய் கொண்டிருக்கிறது அப்படின்னு நம்ம கேட்டா நம்ம என்ன சொல்லணும்? டாஸ்மாக்கை நோக்கி போய் கொண்டிருக்கிறது தமிழகம், டாஸ்மாக்கை நோக்கி. அவ்வளவு டாஸ்மார்க் பள்ளிக்கூடத்து பக்கத்துல, கோயில் பக்கத்துல, பல்வேறு இடங்கள்ல. காமராஜ் அவர்கள் தடுக்கி விழுந்தா ஒரு பள்ளிக்கூடம் கட்டினாரு. ஸ்டாலின் அவர்கள் தடுக்கி விழுந்தா ஒரு சாராய கடையை கட்டுறார். நீங்க எல்லாம் யோசிச்சு பாருங்க. இந்த நாலரை வருஷத்துல ஒரு ரிப்போர்ட் ஒண்ணு இருக்கு. நாலரை வருஷத்துல ஒரு ரிப்போர்ட் இருக்கு, எவ்வளவு பெண்கள் விதவை ஆகி இருக்கிறார்கள் இந்த டாஸ்மார்க்னால. கிட்டத்தட்ட எழுபது சதவீதம் அதிகரித்திருக்கிறது விதவைகளுடைய எண்ணிக்கை தமிழ்நாட்டுல மட்டும், தமிழ்நாட்டுல மட்டும். கனிமொழி அக்கா எங்க போனாங்க? எவ்வளவு பேச்சு பேசினாங்க கனிமொழி அக்கா. ஆளே காணுமே, இப்போ ஆளே காணுமே அந்த அக்கா. அறுபத்தஞ்சு சதவீதம் இளம் விதவைகள் இங்க உருவாயிட்டாங்க. நான் ஒன்னே ஒண்ணு மட்டும் சொல்லி கடைசியா முடிச்சுக்கிறேன். நானு இந்த தமிழ்நாட்டில் மகளிர் பெண்கள் தாலியோடு இருக்கணும்னு சொன்னா, உங்க கணவர்கள் உயிரோடு இருக்கணும்னு சொன்னா, நீங்க தாலியோடு நடமாட வேண்டும் என்று சொன்னால், நீங்கள் பூ வைக்க வேண்டும் என்று சொன்னால், உங்கள் நெற்றியில் குங்குமம் இருக்க வேண்டும் என்று சொன்னால், நீங்கள் தயவு செய்து திமுகவிற்கு வாக்களிக்க கூடாது. உங்க நெற்றியில் குங்குமம் இருக்கணும்னு சொன்னா அண்ணன் எடப்பாடி தலைமையிலான இந்த ஆட்சி மலர வேண்டும். உங்கள் தலையில் பூ இருக்க வேண்டும் என்று சொன்னால் இந்த ஆட்சி வீட்டுக்கு அனுப்ப வேண்டும். உங்கள் கழுத்தில் தாலி இருக்க வேண்டும் என்று சொன்னால் மு க ஸ்டாலின் அவர்களை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும், வீட்டுக்கு அனுப்ப வேண்டும். ரவுடிகளை வைத்து ஆட்சி பண்ணி கொண்டிருக்கின்ற மு க ஸ்டாலின் மீது எப்படி வர ரவுடிகளுக்கு பயம்? எப்படி வர ரவுடிகளுக்கு பயம்? இது வரைக்கும் எத்தனை ரவுடிகளை கைது பண்ணாங்க யாருக்காவது தெரியுமா? எல்லாமே திமுகவுல போய் தஞ்சம் அடைஞ்சிட்டாங்க. இருக்கிற ரவுடிகள் அத்தனை பேருமே திமுகவுல தஞ்சம் அடைஞ்சிட்டாங்க. காரணம் என்ன? நீங்க இந்த மூணு நாலு மாசமா பாருங்க, நீங்க மூணு நாலு மாசமா நீங்க கவனிங்க, எல்லாம் இந்த வட்ட செயலாளர் கூட பேசிட்டு இருப்பாங்க, இந்த எம்எல்ஏ கூட பேசிட்டு இருப்பாங்க, இந்த அமைச்சர் கூட பேசிட்டு இருப்பாங்க. ஏன்னா எலெக்ஷன் வருது இல்லையா? எலெக்ஷன் வருது இன்னும் ஆறு மாசத்துல. இந்த ரவுடிங்களை வச்சுதான் இந்த எலெக்ஷனை நடத்தணும்னு முடிவு பண்ணியிருக்காங்க அவங்க, ரவுடிகளை வைத்து தான். அதனாலதான் ஒரு ரவுடி அவங்க கை வைக்கவே மாட்டாங்க.